மூத்த கடற்படை அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இலங்கையின் இன்றைய பாதுகாப்பு நிலைமை, எதிர்கால பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடல் வழியாக ஆயுதங்கள், போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்கான முயற்சிகள், ஆழ்கடல் நீரில் கண்காணிப்பு பணிகள் உட்பட தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் கடல்சார் நடவடிக்கைகள் பற்றிய விரிவான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. பாதுகாப்பு துணை அமைச்சர் அருண ஜெயசேகர, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் air vice marshal Sampath Thuyacontha, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பெனகொட மற்றும் பல மூத்த கடற்படை அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். பாராளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் குழுவின் உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினர் பானா சத்தியலிங்கம் நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை பாராளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் பற்றிய விடயங்களை கையாள்வதற்கான குழு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னாவினால் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய பானா சத்தியலிங்கம், ஹர்சன நாணயக்கார, நிகால் அபேசிங்க ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். வரலாற்று பெருமைமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வரத்தில் சிவராத்திரி பூஜைகள் நடைபெற்றன. பாலாவியில் புனித நீராடிய பக்தர்கள் மகா சிவலிங்கத்திற்கு நீர் அபிஷேகம் செய்தனர். திருக்கேதீஸ்வர திருப்பணி சபையின் ஏற்பாட்டில் சமய சொற்பொழிவுகள், இசை நிகழ்ச்சிகள் என்பன நடைபெற்றன. வெடுக்குநாரிமலையில் சிவராத்திரி தின விசேட பூஜைகள் அமைதியான முறையில் இடம்பெற்றது. நேற்று மதியம் மலை உச்சியில் அமைந்துள்ள ஆதிலிங்கேஸ்வரருக்கு விசேட அபிஷேக பூஜைகள் இடம்பெற்று விசேட ஆராதனைகள் முன்னெடுக்கப்பட்டன. இம்முறை ஆலயத்தில் மாலை ஆறு மணி வரை மாத்திரமே பூஜைகளை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. காலை முதல் ஆலய பகுதியில் நெடுங்கேணி போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தினர். கோப்பாய் பகுதியில் இறுதி ஊர்வலத்தில் சென்றவர்கள் மீது மோதி தள்ளிவிட்டு தப்பிச் சென்ற வாகனத்தை கைதடியில் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய கைதடி பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைத்திருந்த வாகனம் நேற்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. கோப்பாய் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை உயிரிழந்த ஒருவரின் பூதவுடலுக்கு இறுதி கிரிஜைகள் நடைபெற்று தகன கிரியைக்காக கோப்பாய் கைதடி வீதியில் உள்ள இந்து மயானத்திற்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. ஊர்வலமாக சென்றவர்கள் மீது வீதியால் மிக வேகமாக வந்த வாகனம் மோதி தள்ளிவிட்டு அவ்விடத்திலிருந்து தப்பி சென்றது. விபத்தில் காயமடைந்தவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஏனைய ஐந்து பேர் சிகிச்சை பெற்றனர். விசாரணைகளை முன்னெடுத்துள்ள கோப்பாய் போலீசார் வாகனத்தின் சாரதியையும் உரிமையாளரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
கடந்த இருபத்தோராம் திகதி வெளியிடப்பட்ட உள்நாட்டு வருமான திருத்த சட்ட மூலத்தின்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதிக்கு பிறகு நாட்டிலிருந்து அந்நிய செலாவணி சம்பாதிக்கும் தனிநபர்களுக்கு பதினைந்து சதவீத சேவை வரி விதிக்கப்படுவதால் சேவை வழங்குநர்கள் சிரமத்திற்குள்ளாக மாட்டார்கள் என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். தனிநபர்கள் முப்பத்தாறு சதவீதம் வரை வருமான வரி செலுத்தும் சூழலில் சேவை ஏற்றுமதி துறையில் ஈடுபடுபவர்களுக்கு அதிகபட்ச வரம்பு பதினைஞ்சு சதவீதத்திற்கு உட்பட்ட வரிகளை விதிப்பது நியாயமானது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச இரட்டை வரி விதிப்பு ஒப்பந்தங்களின் கீழ் சேவை வழங்குநர்கள் நிவாரணம் பெறுவார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து இலங்கையில் வெறுப்பு பேச்சு நூற்றி பதிமூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக கொழும்பிலுள்ள ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்ததை தொடர்ந்து இன மத ரீதியில் சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பேச்சு எட்டு மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் பாலின அடிப்படையிலான வெறுப்பு பேச்சு நூற்றி ஐம்பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அறிக்கையொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளை கேள்விக்குட்படுத்துவதில் எவ்வித அரசியல் பழிவாங்கலும் இல்லை எனவும் எதிர்காலத்தில் மேலும் பல அரசியல்வாதிகளை அழைத்து விசாரணை நடத்தப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். அரசியல் நோக்கத்தின் அடிப்படையில் எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளப்படுவதில்லை. விசாரணைகளை மேற்கொள்வதற்கு போலீசாருக்கும் பொலிஸ்மா அதிபருக்கும் முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிடம் சிஐடி விசாரணை நடத்தப்பட்டதன் பின்னணியில் அரசியல் அவமதிப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை அவர் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டும் இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்துமாறு கோரி மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை யாழில் இன்று காலை மீனவர்கள் முன்னெடுத்திருந்தனர். யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்டத்தில் ஆரம்பமாகிய குறித்த போராட்டமானது யாழ் மாவட்ட கடத்தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் உதவி ஆணையாளரிடம் மகஜர் ஒன்றினை கையளித்து யாழ் இந்திய துணை தூதரகத்தினை அடைந்தது. இதனைத் தொடர்ந்து போராட்டக்காரர்களில் சிலர் இந்திய துணை தூதுவராலய அதிகாரிகளை சந்தித்து மகஜரை கையளித்தனர். சூடானின் தலைநகர் கார்ட்டூமின் புறநகர் பகுதியில் இராணுவ விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதோடு பத்து பேர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கார்ட்டூமின் புறநகரான வடக்கு ஒம்டுர்மானில் உள்ள இராணுவ விமான தளத்திலிருந்து புறப்பட்ட விமானமே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் கார்ட்டூமின் சிரேஷ்ட இராணுவ தளபதியான மேஜர் ஜெனரல் பர் அகமட்டும் உயிரிழந்துள்ளார் என செய்திகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவில் குடியுரிமை பெற வேண்டுமெனில் வர்த்தகம் மிகப்பெரிய வாய்ப்பு. ஆனால் இப்போது இதற்கு பதிலாக கோல்ட் கார்டு எனும் புதிய திட்டத்தை ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இது அமெரிக்க குடியுரிமையை விற்கும் செயல் என எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்திய பணத்தில் ஒரு கோடி முதலீடு செய்து அளவுக்கு குறைந்தபட்சம் பத்து அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுத்தால் அமெரிக்கா குடியுரிமை கிடைக்கும். ஆனால் இப்போது ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியிருக்கும் கோல்ட் அட்டை எனும் புதிய திட்டத்தால் இந்திய பணத்தில் நூற்றி நாற்பத்தைந்து கோடி செலுத்த வேண்டும். ரஷ்யாவின் பெரும் பணக்காரர்கள் அமெரிக்காவை ஆக்கிரமிக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் சிலர் அச்சம் தெரிவித்திருக்கின்றனர். ரஷ்ய பணக்காரர்களில் சிலர் நல்லவர்கள் என்றும் கூட ட்ரம்ப் பேசியிருக்கிறார். மறுபுறம் இதில் சில சட்ட சிக்கல்களும் இருக்கின்றன. ஏற்கனவே ட்ரம்ப் கொண்டு வந்த பிறப்பின் அடிப்படையில் குடியுரிமை மறுக்கும் சட்டத்திற்கு பல நீதிமன்றங்கள் தடையை பிறப்பித்திருக்கின்றன. அதே போல இந்த திட்டத்திற்கும் நீதிமன்றங்கள் தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. மட்டுமல்லாது கோல்ட் அட்டை திட்டம் அந்நாட்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். இதற்கு ஆளும் கட்சியின் எம்பிக்களே எதிராக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. குரூப் பி பிரிவில் இங்கிலாந்து ஆப்கானிஸ்தான் அணிகளிடையே நடந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றதால் இத்தொடரிலிருந்து இங்கிலாந்து வெளியேறியது. லாகூரில் நடைபெற்ற போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற ஆப்கானிஸ்தான் முதலில் துடுப்படுத்தாடியது. ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்த ஆப்கானிஸ்தான் முன்னூற்றி இருபத்தைந்து ஓட்டங்கள் எடுத்தது. முன்னூற்றி இருபத்தி ஆறு எனும் இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து நாற்பத்தொன்பது தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்றி பதினேழு ஓட்டங்கள் எடுத்து தோல்வியடைந்தது. ஆரம்பத்தில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து முப்பத்தேழு ஓட்டங்கள் எடுத்த ஆப்கானிஸ்தானின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் இப்ராஹிம் சாடன் கேப்டன் ஹாஹித் ஜோடி நூற்றி மூன்று ஓட்டங்கள் இணைப்பாட்டமாக எடுத்து காப்பாற்றியது. இப்ராஹிம் பன்னெண்டு பவுண்டரி ஆறு சிக்ஸருடன் நூற்றி எழுபத்தேழு ஓட்டங்கள் அடித்தார். சாம்பியன்ஸ் தொடரில் அதிக ஓட்டங்கள் அடித்த வீரராக இப்ராஹிம் சாதனை படைத்தார். இங்கிலாந்தின் ஹாரி புரூக் இருபத்தைந்து ஓட்டங்களிலும் கேப்டன் பட்லர் எண்பத்தி மூன்று ஓட்டங்களிலும் ஆட்டமிழந்தனர். தொடர்ந்து அசத்திய ஜோ ரூட் ஐந்து வருடங்கள் கழித்து ஒரு நாள் கிரிக்கெட்டில் சதத்தை அடித்ததால் இங்கிலாந்து எளிதாக வெல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பதினோரு பவுண்டரி ஒரு சிக்ஸரை அடித்த அவர் நூற்றி இருபது ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார். நாற்பத்தொன்பது தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்களையும் இழந்த இங்கிலாந்து தோல்வியடைந்தது.